விஜய்க்கு ஆதரவாக எப்படியாவது இப்போது நடக்கக்கூடிய கரூர் மரணம் தொடர்பான வழக்கை நகர்த்தி இதிலிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு அமித்ஷா தரப்பில் அந்த அளவுக்கு பாஜகல தலைமை இன்றைக்கு களமிறங்குகிறதா என்கிற கேள்வி பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கரூரினுடைய மாவட்ட நிர்வாகம், அதனுடைய கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் ஒரு மைல்டான மிரட்டலையும் பாஜக தலைமை விடுத்திருக்கிறது என்கிற செய்தியும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜய் அவரை பார்க்க போய் அங்கே நாற்பத்தோரு ரசிகர்கள் தொண்டர்கள் மரணம், இதனுடைய நீட்சி, என்டிஏ கூட்டணிக்குள் அவரை கொண்டு வருவது என எப்படி காய்களை நகர்த்துகிறது பாரதிய ஜனதா கட்சி என்கிற கேள்வி, அதனுடைய பின்னணி, அமித்ஷாவினுடைய கணக்கு என்னவாக இருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கரூர் மரணங்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு விவாதம் மாறுகிறது. மரணம் நடந்த அடுத்த நாள் காலையிலேயே பாஜகவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் சொல்றாரு, விஜயை அமித்ஷாவால தான் காப்பாற்ற முடியும், அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ள வர்றது தான் அவருக்கு நல்லதுன்னு வெளிப்படையாகவே சனிக்கிழமை நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவருடைய வீடியோல அந்த பதிவு வருகிறது. அதற்கு பிறகு பலரும் விஜய்க்கு ஆதரவான நிலையிலிருந்து கருத்துக்களை பேசுகிறார்கள். அது வெறும் திமுக எதிர்ப்புன்னு தான் முதல்ல பார்க்கப்பட்டது. இப்போது பாஜகவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் அவர் வெளிப்படையா பேசிட்டார். அமித்ஷா கிட்ட இன்னைக்கு நாலு ரிப்போர்ட் இருக்கு, அதை வச்சு அவர்கள் எப்படியாவது விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சிகளை அவர் செய்கிறார்கள். இங்க லோக்கல் போலீஸ் விசாரிக்கிறதை விட அமித்ஷா நினைச்சாருன்னா சிபிஐ உள்ள இறக்கி தீவிரமா விசாரிச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா என்று ஒரு மிரட்டல் துணியாகவும் அந்த பேட்டி அமைந்திருக்கிறது. ஸோ எந்த நான்கு அறிக்கைகள் அமித்ஷாவுக்கு எப்படி எப்படிலாம் சோர்சஸ் போயிருக்குங்கிறத தான் நம்ம முதல்ல பார்க்கணும். முதலாவது அறிக்கை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். நிதியமைச்சர் அவர்கள் இமீடியட்டாக பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க வராங்க. ஆஃப்கோர்ஸ் அவங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜும் தெரியும், தமிழும் தெரியும். அப்படிங்கிறதால அவங்க அங்கே ஒரு பெரிய அளவுக்கான இன்ட்ராக்ஷன்ஸை நடத்துகிறாங்க. பார்த்தவங்க சந்திச்சவர்களிடமிருந்து இன்புட்ஸை வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிடுது. அவங்க டாக்டர் எல் முருகன் ரெண்டு பேரையும் தான் பிரதமர் அனுப்பி வச்சாரு. நான் இதில் அரசியல் பண்ணல அப்படின்னாலும் கூட ஓவராலாக ஒரு ஜஸ்ட் என்ன நடந்தது போச்சு அப்படிங்கிறது தொடர்பாக அவங்க இங்கிருந்து ஒரு அறிக்கையை தயார் செய்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது பிரதமர் அலுவலகத்துக்கு போயிருக்கோம் in general, but practically political பர்பஸ்க்கு அப்படின்னா அதனுடைய ஒரு காப்பி அமித்ஷாவுக்கு போகணும். இரண்டாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி. ஸோ இவ்வளோ ஒரு சம்பவம், ஒரு அது வந்து ஒரு சிவிலியன் இஷ்யூ தான். அது ஐ மீன் அங்கே சிவில் சமூகத்துக்குள்ளே ஒரு கொலாப்ஸ் நடக்குது, ஒரு ஸ்டாம்பீடு. உள்துறை அமைச்சர் இங்கே உள்துறை தொடர்பாக அல்லது சட்ட ஒழுங்கு தொடர்பான அறிக்கையை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள், ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் இங்கிருந்து நகர்த்தி அடுத்த கட்டத்திற்கு டெல்லிக்கு அவருக்கு ரிப்போர்ட்டிங் அப்படின்போது ஹோம் மினிஸ்டருக்கு அந்த அறிக்கை கையில் கிடைத்திருக்கிறது. மூன்றாவதாக உளவுத்துறை. ஸோ உளவுத்துறை அங்கே இங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ், அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ், அவங்களுடைய பேக்ரவுண்ட் ரிப்போர்ட்டு, நடந்த விஷயங்கள், அது தொடர்பான ஒரு அறிக்கை கையில் இருக்கிறது. நான்காவது ரிப்போர்ட் தயாராகி கொண்டிருக்கிறது. இப்போது சமீபத்தில் எட்டு எம்பிக்கள் வந்துட்டு போனாங்க இல்லையா, என்டிஏ சார்பாக இங்கே வந்துட்டு போன அந்த எட்டு எம்பிக்கள் குழு. அந்த எட்டு எம்பிக்கள் குழுவுக்கு பிறகு ஹேமமாலினி அவர்கள் தலைமையில் அவங்களுக்கு யாருக்கும் தமிழ் தெரியாது, அண்ணாமலை தான் டிரான்ஸ்லேட் பண்ணார். அவர் டிரான்ஸ்லேட் பண்ணது எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அறிக்கை வருமானா அதுதான் கிடையாது. ஏர்போர்ட்டில் இறங்கினதும் அதில் ஒரு உறுப்பினராக இருக்கும் ரேகா சர்மா, அவங்க முன்னாள் தேசிய மகளிர் ஆணைய தலைவரெல்லாம் இருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க இதில் பெருமளவுக்கு ஆளுங்கட்சி உண்மைகளை மறைக்கிறது, சிபிஐ வந்தால் தான் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்னு அவங்க ஏர்போர்ட்டில் இறங்கும் போதே சொல்கிறாங்க. அப்போ உங்கள் நோக்கம் ஏற்கனவே இதுதான் அறிக்கை கொடுக்கணும், நம்ம போகிறப்ப கொடுக்க வேண்டிய ப்ரெஸ் மீட் கண்டென்ட்டை மறந்து போய் முன்னாடியே நீங்கள் உளறிட்டீங்க அல்லது வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அவங்க ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த ரிப்போர்ட் இந்த வெள்ளி சனிக்குள்ளே போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அனுராக் தாக்கூர் போன்றவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி உள்ளே வர வேண்டும், இதெல்லாம் எதுக்குன்னா குட்டையை குழப்பி ஆட்டத்தை கலைக்கிறதுக்கான வேலைகள், அதில் டைவர்ஷன்ஸாக உள்ளே கொண்டு போகிறதுக்கான வேலைகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க, மாநில மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடிய கலெக்டர், கரூரினுடைய ஆட்சியர், மாவட்ட ஆட்சியருக்கும் எஸ்பிக்குமான மிரட்டல் அப்படிங்கிறது அவங்க போயிட்டு ஊருக்கு போயிட்டு அதை நகர்த்துறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேஜஸ்வி சூர்யா நம்ம அண்ணாமலையினுடைய ஆத்ம நண்பர் எமர்ஜென்சி கதவை திறந்து அதுக்கு பிறகு அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். இதில் ஒரு பாயிண்ட் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, பொலிட்டிக்கலி எமர்ஜென்சி எக்ஸிட் கதவை அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் இருக்கும்போது திறந்தது அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாருங்கிறத நம்ம இது கூட ஜாயின் பண்ணாமல் ஒரு பாயிண்ட்டாக தனியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த டாட்டா கனெக்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பட் நம்ம அதை பார்த்துக்கலாம். தேஜஸ்வி சூர்யா சொல்கிறார், அவர் வந்து பெங்களூர்ல இருந்து எலெக்டாக இருக்கக்கூடிய எம்பி, அவர் சொல்றாரு, நாங்கள் நாடாளுமன்றத்தில் இந்த கலெக்டரையும் இந்த எஸ்பியின் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான ப்ரிவிலேஜ் மோஷனை மூவ் பண்ண போறோம் அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். என்ன கேள்வி, இப்போ ப்ரிவிலேஜ் மோஷன் அப்படின்னா நீங்கள் பல நேரங்களில் ப்ரிவிலேஜுங்கிறது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் உண்டு. அவங்க விவாதிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் இல்லை அவர்கள் குறித்து எழுதப்படுகிற சில விமர்சனங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அவங்களுக்கு எதிர்ப்பாக எழுதக்கூடியதில் அவங்க நினச்சா அதில் ப்ரிவிலேஜ் மூவ் பண்ண முடியும். ப்ரிவிலேஜ் மோஷனை மூவ் பண்ணணும்னா நாடாளுமன்ற சட்டமன்ற இறையாண்மை குறித்து நீங்கள் இறையாண்மை உங்களுடைய அதிகாரத்துக்குள்ள வரம்பு மீறி தலையிடுவது, கமெண்ட் அடிப்பதுங்கிற வகையில் இங்கே தமிழ்நாட்டில் கடந்த காலத்தில் பத்திரிகைக்காரர்கள் மீதெல்லாம் ப்ரிவிலேஜ் மூவ் பண்ணப்பட்டது, அது வழக்காக பின்னாடி போச்சு, அதெல்லாம் தனி விவகாரம்னு பார்த்துக்கோங்களேன், அது தனி. இப்போ இந்த ப்ரிவிலேஜ் மோஷன் எதுக்கு மூவ் பண்ண போகிறாங்கன்னா கேள்வி எதுக்குங்கிறத பார்த்துங்க. நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரோம், பார்லிமெண்ட்ரி டெலிகேஷனுங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு வருகிறது, அப்படி வராங்க அப்படின்னா எங்களை அவங்க வந்து ரிசீவ் பண்ணியிருக்கணும். நல்லா கவனிங்க, நாடாளுமன்ற குழுவாக நாங்கள் வருகிறோம், எங்களை வந்து ரிசீவ் பண்ணுற இடத்துல அவங்க இருந்திருக்கணும். ஆனால் அவங்க ரிசீவ் பண்ணலை. இது நாங்கள் எம்பிக்கள், நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நாடாளுமன்றம், அந்த நாடாளுமன்றத்தினுடைய ப்ரிவிலேஜை அதை வந்து வம்புக்கு இழுப்பதாக அல்லது அவமானப்படுத்துவதாக இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த இடத்தில் ப்ரிவிலேஜ் மோஷனை மூவ் பண்ண போகிறோம் அப்படின்னு தேஜஸ்வி சூர்யா சொல்கிறாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரே கேள்வி தான் கேட்கணும். தேஜஸ்வி சூர்யா வந்தது பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு யார் சொன்னா? அது இதை நம்ம நேரடியாக எம்பி திரு தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கே வைக்கிறோம். நீங்கள் வந்தது என்ன இது சார், அதுக்கு பேர் பார்லிமெண்ட்ரி கமிட்டியா அப்படின்னா யார் அறிவிச்சிருக்கணும் தெரியுங்களா? பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் எதிர்கட்சி உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க சார்ங்கிறது முதல் கேள்வி. ஒன்று, பார்லிமெண்ட்ரி கமிட்டினா யார் அனுப்பணும் என்பது இரண்டாவது கேள்வி. யார் அனுப்பணும்? லோக்சபா எம்பிக்களாக இருந்தால் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் இப்படி ஒரு கமிட்டி வரும் டெசிக்னேட் பண்ணுவார். ராஜ்யசபாவாக இருந்தால் துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபாவினுடைய சேர்மன் இப்போ திரு சிபிஆர் அவர்கள், அவர் தான் வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கிறார், அவர் டெலிகேட் பண்ணணும். இந்த ரெண்டு பேரில் யார் அனுப்பி நீங்கள் வந்தீங்க? உங்களை அனுப்பி உங்களை யார் அனுப்பி வச்சுருக்காங்கிறத நம்ம வந்து நேரடியாக அந்த அறிக்கையை பார்த்தாலே தெரிஞ்சிடும். உங்களை அனுப்பியது ஓம் பிர்லா அவர்களா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களா அப்படிங்கிறத அந்த அறிக்கையை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ நம்ம அந்த அறிக்கையை வாசிப்போம். அறிக்கையை பாருங்க. பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னுட்டு இருபத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிஜேபி அனுப்புகிறது. அப்போ உங்களை அனுப்புனது மேலே தாமரை சிம்பல் வேற போட்டிருக்கு. பாஜகவினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் அருண் சிங் இதை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு. அப்போ உங்களை அனுப்புனது லோக்சபாவும் கிடையாது, நீங்கள் ராஜ்யசபாவும் கிடையாது, நீங்கள் எம்பிஸ் தான். ஆனால் பார்லிமெண்ட்ரி டெலிகேஷன் கிடையாது. ஏன்னா ப்ரெஸ் ரிலீஸில் அடுத்து வருது பாருங்க, B J P national president honourable Shri Jagat Prakash Nadda has express his heartfelt condolence. அதெல்லாம் ஒரு இரங்கல் தெரிவிக்கிறாரு. கரூரில் நடைபெற்ற விஷயங்கள் டிவிகேவனுடைய ரேலின்னு பேரையை குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டுட்டு காயம்பட்டவர்கள் குணமடையணும்னு போட்டுட்டு the national president has con constituted N D A delegation, அடிக்கோடிட்டுக்கோங்க, NDA delegation. NDA என்பது நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ். இந்த என்டிஏக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? லோக்சபாவுக்கோ ராஜ்யசபாலையோ என்டிஏ என்னவாக இருக்கிறது? அது ஒரு அங்கமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அது அதே போல பார்லிமெண்ட்ரி டெலிகேஷனை பாஜக தலைவர் எப்படி அமைக்க முடியும்? How could the national president of B J P can constitute a parliamentary டெலிகேஷன்ங்கிறதான் கேள்வி. பாஜக தலைவர் எப்படி நாடாளுமன்ற எம்பிக்களுடைய குழு அமைக்க முடியும்? நாடாளுமன்ற குழுனா அதை நாடாளுமன்ற எம்பிக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகரோ நாடா ராஜ்யசபா சேர்மனோ தான் அனுப்பிக்க முடியும். இது அடிப்படையிலேயே அபத்தமானது, பொய்யானது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நேற்றைக்கு இங்கே வந்து பார்த்துட்டு பாஜகவினுடைய எம்பியாக இருக்கும் தேஜஸ்வி சூர்யா பொய் சொல்லி இருக்கிறார். நீங்க எம்பி குழு கிடையாது, நாடாளுமன்ற parliamentary, you are not a parliamentary டெலிகேஷனுங்கிறது வெளிப்படையாக நமக்கு தெரியுது. நீங்கள் என்டிஏ தான் வந்தீங்க, எல்லாம் இறங்கும் போதே திமுக அரசின் மீதான விமர்சனங்கள், முடிச்சுட்டு போகிறப்ப ஹேமமாலினி அவர்கள் பேசியது இது விபத்து போல தெரியவில்லை.
இருந்தவங்க பாதிக்கப்பட்டவங்க. அதுவே பாதி டிரான்ஸ்லேஷனில் சரியும் தப்புமா இருக்கிற டிரான்ஸ்லேஷனை அண்ணாமலை அவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணது ஊடக வெளிகளில் லைவாகவே போச்சு. பலரும் லைவ் போட்டாங்க. அங்கே சில கே அவங்க சொல்கிறத அவர் வேற விதமாக சொல்கிறாரு, அவர் தாவேக்கா அப்படின்னு அவங்க சொல்கிறத அண்ணாமலை லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கேள்விக்கு அவர் பதில் சொன்னது, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சொன்னது அண்ணாமலை என்ன அங்கே சொன்னாருங்கிறதெல்லாம் வெளிப்படையாக இருக்குது. நம்ம அதை எடுத்தோம்னா இந்த டிரான்ஸ்லேஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் அறிக்கை ரெடி பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். இறங்கினது ரேகா சர்மா அவர்கள் காட்டி கொடுத்துட்டாங்க. மூன்றாவதாக அனுராக் தாக்கூர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை கூப்பிட்டு வர வேண்டும் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் பேசினார் இல்லையா? நீங்கள் நேரடியாக மேலே போய் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லேருந்து யாராவது ஒருத்தரை கூட கூப்பிட்டு வாங்க, ஒன்றும் தவறில்லை. கொண்டு வந்து நியாயம் நீதி நீங்கள் பெற்றுக் கொடுத்தா சரி. நீங்கள் பேசியது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல நின்று திமுகவை பொலிட்டிக்கலி இதில் வந்து ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை அவங்களுக்கு ஹை ஹேண்ட் போயிடக்கூடாதுங்கிற இடத்துக்கு தான் உங்களுடைய நோக்கம் இருந்திருக்கிறது. பட்டவர்த்தனமாக தமிழ்நாடு இன்றைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல இருக்குது. இதை நம்ம இப்படியே இந்த இடத்துல ஹோல்டு பண்ணுவோம். இப்போ நீங்கள் கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் எங்களை ஏன் ரிசீவ் பண்ணல, நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறீங்க. நம்ம ஒரு பாயிண்ட் கேட்போம். இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்ரி டெலிகேஷன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி ஒரு பார்லிமெண்ட்ரி டெலிகேஷன் போனாங்க. எப்போ அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பதினஞ்சு எதிர்கட்சி எம்பிக்கள் போகிறாங்க டெல்லி பார்டரில். அங்கே விவசாயிகள் போராட்டம், வேளாண் பெருங்குடி மக்களுடைய போராட்டம் நடக்கிறது காசியாபாத்தில். அங்கே போகிறோன்னு பதினஞ்சு எம்பிக்கள் குழு இறங்கி எதிர்கட்சிகள் எம்பிக்கள் போகிறாங்க. போகிறவர்களை டெல்லி பார்டரில் அன்றைக்கு இருந்து போலீஸ் தடுத்து நிறுத்தியது. பார்டரை கூட கடக்க விடலை, உங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு நடத்துச்சு. அன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டவர்கள் எதிர்கட்சி எம்பிகள் என்பதற்காக நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு எதிராக அல்லது நாடாளுமன்ற ப்ரிவிலேஜுக்கு எதிரானதுன்னு ப்ரிவிலேஜ் மோஷன் மூவ் பண்ணியிருந்தா அவங்க ஸ்பீக்கரை உள்ள விட்டுருப்பாராங்கிற கேள்வி இருக்குல்ல. எம்பிக்களை உள்ள வா பார்க்க போனவங்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புகிற அளவுக்கு அங்கே இருந்தது என்ன நிலைமை? அது எம்பி டெலிகேஷனா பார்லிமெண்ட் டெலிகேஷனா என்கிற கேள்வி இருக்கிறது. இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஹேமமாலினி அவர்கள் பேசிய பேச்சு, கடந்த காலத்தில் அவர்கள் பேசிய பேச்சு, கும்பமேளால இதே மாதிரி ஸ்டம்பிட் நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் ஒரிஜினலாக எவ்வளோ பேர் சத்தாங்கன்னு அரசு ஒரு எண்ணிக்கை சொல்கிறது, சர்வதேச ஊடகங்கள் வேறொரு செய்தி சொல்கிறார்கள். உண்மை முழுக்க முழுக்க வெளிவராமல் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கும்பமேளா தொடர்பாக ஹேமமாலினி அவர்களிடம் கேட்கும்போது மூன்று முறை எம்பி அவங்க எவ்வளவு மெக்னானிமஸாக பேசியிருக்கணும். அவங்க சொன்னாங்க, கூட்டம் அங்கே வர அவ்வளோ கோடிக்கணக்கான கூட்டத்தில் இதெல்லாம் ஒரு விஷயமா என்பதாக அவர் பேசியது இன்றைக்கு வரைக்கும் பொது வெளியில் அப்படியே இருக்கிறது. அதே போல் அவங்களுடைய கான்ஸ்டுவன்சி சார்ந்த இடங்களில் அங்கே இருக்கக்கூடிய புனித தலங்கள் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் விமனாக அவங்க மேரிட் ஆகிட்டு கணவனை இழந்த பெண்களாக இருக்கக்கூடியவர்களை அங்கே கலாச்சாரம்ங்கிற பேரில் கொண்டு போய் அவர்களை தனிமைப்படுத்துவது அப்படிங்கிற நிலைங்கிறது இன்றைக்கும் தொடருது. அவர்களுடைய மறுமணம் குறித்தோ மற்ற விஷயங்கள் குறித்தோ பெரிய அளவுக்கான அந்த உரையாடலே நிகழ்த்தப்படாமல் ஒரு பெரும் சமூகம் இருக்கிறது. ஸோ அப்படி அவர்கள்லாம் கொண்டு போய் கோவில் சார்ந்து, குளம் சார்ந்து, மடங்கள் சார்ந்து அவங்க அங்கே போய் தங்களுடைய இறுதி காலங்களில் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆசிரமங்கள் ஓரங்களில், கோவில் பகுதிகளில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்லுகிறார், அவங்களால தான் இன்னைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை வருது, இவங்கெல்லாம் ஏன் அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிடக்கூடாது, இங்கே இருந்துக்கிட்டு ஏன் இவ்வளோ பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறாங்க என்பதாக அவர் பேசினார். அவர்களுடைய மறுவாழ்வு குறித்தோ, அடுத்து வாழ்க்கையில் அவங்களுக்கான ஒரு பிடிமானம் குறித்தோ, அவங்களை எப்படி வயது ரொம்ப முதிர்ந்தவர்களுக்குன்னா அவங்களுக்கான பென்ஷன்ஸ் கொடுக்கலாமா, இதெல்லாம் பேசாமல் அந்த அளவுக்கு பொதுமக்களின் மீது கருத்து கொண்டவர் தான் மரியாதைக்குரிய ஹேமமாலினி அவர்கள். எம்பி டெலிகேஷன், என்டிஏ எம்பி டெலிகேஷனுடைய தலைவர் அவர்கள்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதே போல் அனுராக் தாக்கூர் கோலி மாரோ அப்படின்னு அவர் பேசிய பேச்சு இருக்குல்ல, சிஏஏக்கும் என்ஆர்சிக்கும் எதிராக பேசுகிறவர்களை சுட்டு தள்ளணும்னு ஒரு அமைச்சராக, மத்திய அமைச்சராகவே போய் பேசி அதற்கு பிறகு அங்கு வன்முறை விதித்து பதற்றமாகி மிகப்பெரிய கொந்தளிப்பான சூழல்கள் உருவாகி அவ்வளவுக்கு பிறகும் அடங்காமல் இருக்கக்கூடியவர் தான் அனுராக் தாக்கூர். அப்படிப்பட்ட மேலே ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு கேட்டு கடுமையாக அங்கே இருந்த டெல்லியினுடைய காவல்துறையினரை கண்டித்து விரைவில் நீங்கள் ஏன் டைம் எடுக்கல, ஏன் போடலன்னு பதில் கேட்ட பிறகு அதனுடைய நீட்சியாகவும் பின்னாடி அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த நீதிபதிக்கு டிரான்ஸ்ஃபர் போடப்பட்டதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ இப்போ இந்த அனுராக் தாக்கூர் மாதிரியான ஆட்களை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தது, அப்புறம் ஷிண்டே அவர்களுடைய மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே அவங்க கூப்பிட்டு வந்தது, இதெல்லாம் ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இதுக்கு முன்பாக நீங்கள் போடப்பட்ட எல்லா உண்மை கண்டறியும் குழுவும் என்ன சொன்னது அப்படிங்கிறதெல்லாம் பொதுவெளியில் ஆவணங்களாக இருக்கிறது. அந்த உண்மை கண்டறியும் குழுக்கள் ரிப்போர்ட் கொடுத்துச்சானே தெரியாம தான் நீங்கள் உங்களுடைய அரசியல் ரீதியிலான கணக்குகளை தீர்த்து கொள்வதற்காக இதை செய்திருக்கிறீர்கள் என்கிற இடத்திற்கு பாஜக இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது. ஆனால் விஜய் இதற்கு ஈல்டாவாரா? ஏன்னா குருமூர்த்தி மறுத்துட்டார், முதல் நாள் நான் பேசல அப்படின்ட்டாரு. பட் பாஜகவினுடைய அதனுடைய அருகாமை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பலர், திரு அவங்க பாஜகவை பல நேரங்களில் ஆதரித்து மோடி என்கிற ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் தான். திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்களாகட்டும், டெல்லி ராஜகோபாலன் அவர்களாகட்டும், அல்லது பிரகாஷ் எம் சுவாமி அவர்களாகட்டும், இவங்க வெளிப்படையாகவே அந்த நரேஷனை வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள என்ன நடக்கிறது பாஜக தரப்பிலிருந்து, Delhi high command of B J P அங்கே தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தரப்பிலிருந்து இந்த பக்கம் இருக்கிறவர்களை நோக்கி நகர்த்துகிறார்களா அப்படிங்கிற செய்தி இப்போது கேள்வியாக மாறி இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பொதுவெளியில் ஒரு விவாதம் எழுப்பப்பட்டது, ஹேமமாலினி அங்கே பேட்டி கொடுக்குறாங்க, அதுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள விஜயினுடைய வீடியோவும் வருது அப்படின்னா ஒரே ஸ்கிரிப்டா அப்படிங்கிற கேள்வியும் கூட இன்றைக்கு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. இதற்கான பதிலை விஜய் அவர்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் பாஜக இன்றைக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அபரிமிதமான ஆதரவு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக என்ன திமுக அரசு கவுண்டர் கொடுத்தாலும் உடனே உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க. அமுதா ஏஸ் அவர்களுடைய பிரஸ் மீட்டை எடப்பாடி அவர்கள் கடுமையாக விமர்சிக்கிறார், செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிரஸ் மீட்டை திரும்ப அதிமுக தரப்பில் விமர்சிக்கிறாங்க. இது அவங்க திமுக விமர்சிப்பதாக தானே இருக்கிறதுன்னு நம்ம ஹோல்டு பண்ணணுமா, இல்லை விஜய்க்கான ப்ரொடெக்டிவாக டிஃபெண்ட் பண்ணுவதற்காக இந்த குரல் அதிமுகவிடமிருந்து வருகிறதுன்னு நம்ம பார்க்கணுமா?
என்கிற கேள்வி இருக்கிறது. எது எப்படியானாலும் பிரேமலதா அவர்கள் இந்த விஷயத்தில் ஒரு தீர்க்கதரிசி தான். எதாக இருந்தாலும் நீங்கள் ஜனவரியில் பாருங்க அப்படின்னாங்க. அதை நோக்கி தான் இது நகர்வதாக தெரிகிறது. ஸோ இது ஃபர்தராக எப்படி போகுது, அதனுடைய நகர்வுகள் என்ன? பாஜக ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு மீதி அறுபது எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்கிய ஆட்சி அமைச்ச மிக பெரிய அற்புதங்களை எல்லாம், அற்புதங்கள்ங்கிறத விட அதிசயங்களை எல்லாம் நிகழ்த்தியவர்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு ஜனநாயக விழுமியம் கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்களா? வேற சிலர் சொன்ன மாதிரி சிபிஐ வைத்து இந்த கேஸை வேகமாக கூட நடத்த முடியும் என்கிற நிலைக்கு போகிறார்களாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.